பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 3. கணவர் தன் மனைவிக்கு மண வாழ்க்கைக்குரிய உரிமையை கொடுக்க வேண்டும், அதுபோல மனைவியும் தம் கணவருக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நீங்கள் திரு குடும்பமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். நீங்கள் திரு குடும்பமாய் வாழும் பொழுது விண்ணக ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருவதை உங்களால் கண்கூட பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது குடும்பமாக நீங்கள் வர வேண்டும். கோயிலுக்கு செல்லும் போதாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஜெப வாழ்க்கையிலே குடும்ப ஜெபமாக இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய கணவரோடும் மனைவியோடும் பிள்ளைகளோடு இணைந்து இருந்து ஜெபியுங்கள். இணைந்து இருந்து கோயிலுக்கு போய் நல்ல நற்கருணை வாங்கி நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் தாமே உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே எல்லோருக்குமே திருமணம் நடக்கின்றது. பாருங்கள், திருமணம் என்கின்ற திருவருட்சாதனத்துக்குள் கணவனும் மனைவியுமாக அவர்கள் இணைகிறார்கள். அவ்வாறு அவர்கள் இணையக்கூடிய வேளையிலே அவர்கள் கடவுளுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியில் நிலைத்திருக்க வேண்டும். குருவானவர் உங்களுடைய திருமணத்தை மந்திரித்து உங்களுடைய திருமணத்தில் அந்த பூசையிலே நற்கருணை நாதரிடம் உங்களுடைய திருமணத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த ஜெபத்தை கேட்கிறீர்கள். அதன்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரை தேடி வரும் பொழுது, ஆண்டவரை நாடி வரும் பொழுது அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் திருமணத்திற்கு முன்பாக திருமணத்தை பற்றிய கருத்துக்களை அவர்கள் ஒரு செமினார் என்று சொல்லி அவர்களுக்கு நடத்துவார்கள். அந்த திருமணம் செய்ய போகக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் அழைத்து அவர்களுக்கு அந்த திருமணத்திற்குரிய அனைத்து காரியங்களையும் திருச்சபை கற்றுக் கொடுக்கின்றது. எல்லா மறை மாவட்டத்திலும் இது இருக்கின்றது. அதை நாம் கேட்கின்றோம், போய் கற்றுக்கொள்கின்றோம். அதன் பிறகு நாம் கோயிலுக்கு வந்து திருமணம் செய்து கொள்கின்றோம். இவை எல்லாம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்ததின்படி நடக்கின்றது. ஆனால் திருமணம் முடிந்த பிறகும் ஆண்டவர் எனக்கும் என்னுடைய கணவருக்கும் வாழ்க்கையில் என்ன வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதை எப்படி புரிந்து கொள்வது? ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது எப்படி பரிசுத்தமாயிருக்க வேண்டும், எப்படி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும், எவ்வாறு கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும், எவ்வாறு அவர்கள் ஒரே உறுப்பாக இந்த உலகத்தில் வாழ முடியும், ஒரே உடலாக இருக்க முடியும், எவ்வாறு அவர்கள் அன்பு செய்ய வேண்டும், எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், எவ்வாறு திருக்குடும்பமாய் இருக்க வேண்டும், எவ்வாறு பிள்ளைகளை பேணி வளர்க்க வேண்டும் என்றெல்லாம் திருச்சபை நமக்கு கற்றுத்தருகின்றது. முக்கியமாக இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த வார்த்தைகளை தியானித்து நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது உங்களுக்கு தெரியும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு உரிய உரிமை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களிலே கணவன் நினைக்கலாம், மனைவி அவள் என்ன செய்ய முடியும், நான் தான் குடும்பத்திற்கு தலைவனாக இருக்கின்றேன், நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே அவள் கேட்டு நடக்க வேண்டும் என்று ஒரு அடிமையை போல நடத்தலாம். அதே போல் மனைவி, எதற்காக என்னுடைய கணவருடைய சொல் பேச்சை நான் கேட்க வேண்டும், என்னுடைய வீட்டில் நான் மகாராணியை போல் இருந்தேனே, எனக்கு தாய் தந்தையர்கள் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கவில்லையே, இவனை திருமணம் செய்து வந்து நான் கஷ்டத்தில் தானே இருக்கிறேன் என்று நினைத்து உங்களுடைய கணவரை மதிக்காமல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட உரிமைக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். அன்பார்ந்தவர்களே, இந்த காலகட்டங்களிலே ஒவ்வொரு திருமணத்தையும் உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே 3 மாதத்தில், 5 மாதத்தில், 10 மாதத்தில் அவர்கள் பிரிந்து போய்விடுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து வார்த்தைப்பாடு கொடுத்து திருமணத்தில் இணைந்தவர்கள் கூட பிரிந்து போய்விடுகிறார்கள். 4-5 வருடங்களாக காதலித்து ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து திருமணம் செய்தவருடைய திருமணம் 5-6 மாதம் நிலைத்து இருப்பது இல்லை. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் இல்லாமல் இருக்கிறபடியினால், கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, திரு குடும்பமாய் இருக்க முடியாது, ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் நம்முடைய குடும்பம் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, கணவர் தம் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல மனைவியும் தன் கணவருக்கு கொடுக்க வேண்டும். இவ்வாறு இருவரும் புரிந்து கொண்டு அந்த உரிமைகளை பகிர்ந்து கொண்டு வாழக்கூடிய வேளையிலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். புனித சூசையப்பர் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நாம் கவனித்து பார்த்தோமே என்றால், கனவில் சூசையப்பரிடம் வானதூதர் பேசுகின்றார், அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை தூயது, பரிசுத்தமானது, அது கடவுளுடைய வல்லமையை பெற்றது என்று சொல்லி எல்லா விதத்தையும் அவர் கற்றுக் கொடுக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, கடைசி வரை அந்த கஷ்டப்பட்ட திரு குடும்பம் அவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருந்தார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. இவையெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக கடவுள் நமக்கு விட்டு சென்றது. எனவே அவற்றை கடைபிடிக்கக்கூடிய வேளையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் திரு குடும்பமாய் இருக்க வேண்டும். ஒரு வேளை உங்களுடைய கணவர் கூலி வேலைக்கு போய்விட்டு வரலாம், ஒரு 500 ரூபாய் சம்பளத்தை கொண்டு வரலாம். அந்த 500 ரூபாய் பணத்தை வைத்து நீங்கள் உண்டு கழித்து இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும். அதில் மீதி நீங்கள் 100 ரூபாய் வைத்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம். அதே போல் நீங்கள் தவறான வழிக்கு கடந்து சென்று, என்னுடைய மனைவிக்கு எப்படி தெரியும், என் கணவர் தான் என்னோடு இல்லையே, வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றார், எனவே மனம் போன வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்று சொல்லி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அந்த குடும்பம் அழிந்து போய்விடும். ஏனென்றால் ஒவ்வொரு பாவத்திற்கும் கணக்கு கொடுக்க வேண்டும், ஒவ்வொரு செயலுக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். அவருடைய கரத்தில் இருந்து எதையும் எடுக்க முடியாது, அவருடைய கண்களில் இருந்து யாருமே தப்ப முடியாது. அன்பார்ந்தவர்களே, கொலோசெயர் 3வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறை மக்கள். எனவே அதற்கு இசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், இந்த குணநலங்கள் உங்களிடம் இருக்கிறதா என்று பாருங்கள். கொலோசெயர் 3:12 வாசித்து பாருங்கள். நேரம் கிடைக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய குணநலங்கள் எனக்கு இருக்கிறதா என்று சொல்லி பாருங்கள். என்னுடைய மனைவிக்கு இருக்கிறதா, என்னுடைய கணவருக்கு இருக்கிறதா என்று சொல்லி ஆய்ந்து அறிந்து பாருங்கள். உங்களுக்கு தெரியும் உங்களுடைய குடும்பமும் வாழ்க்கையும் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொல்லி. எனவே கணவனும் மனைவியும் உங்களுக்குள்ள உரிமை என்ன என்பதை அறிந்து புரிந்து கொண்டு புதியதொரு வாழ்க்கையை ஆரம்பியுங்கள். ஆண்டவர் உங்களை திரு குடும்பமாய் ஆசீர்வதிப்பார். எனவே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் உங்களுடைய குடும்பம் திரு குடும்பமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். இதோ குடும்பமாய் உமது திரு சமூகத்தில் நிற்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் எவ்வளவோ சண்டை சச்சரவுகள், அமைதியற்ற சூழ்நிலை. ஆண்டவரே, நீர் கொடுத்த உரிமைகளை எங்களுடைய சுய நலத்திற்காக குடும்ப வாழ்க்கையிலே நாங்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். விட்டு கொடுத்து வாழ்வது இல்லை. இதனால் குடும்பத்தில் குழப்பங்களும் கண்ணீரும் கவலையும் அமைதியற்ற சூழ்நிலை. இந்த நாளிலே நாங்கள் பொறுமையோடும் கனிவோடும் மனத்தாழ்மையோடும் நல்லொழுக்கத்தோடும் இரக்கத்தோடும் அன்போடும் பரிவோடும் பாசத்தோடும் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக இறை மக்களாக இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்று இந்த உலகத்திலே திருக்குடும்பமாய் இருக்க முடியாது. பிரிந்து போய் கிடக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களை நீர் பலப்படுத்தும் சுவாமி. அவர்கள் இருவரும் ஒரே உடலாய் இணைந்து வாழ்ந்து உமக்கு மாட்சிமை சேர்க்கக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு எங்களை திரு குடும்பமாய் மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த உலகத்தில் திருக்குடும்பமாய் இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அதுதான் அவருடைய விருப்பம். இந்த நேரத்தில் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம் என்று அவரிடம் சொல்லி அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.